தாமிரபரணி கரை. Collector office. இதில் ஒரு ஆஃபீஸ் பில்டிங்குக்கு சர்வே பண்ணதுக்கு வர சொல்லியிருக்காங்க. தாமிரபரணி வற்றாத ஜீவநதி. வருடம் முழுவதும் இந்த நதியில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தாலும் நிலத்தடி நீர் வளம் என்பது மிக மிக குறைவு. இங்கே ஒரு அலுவலக கட்டுமானத்துக்கு இங்கே நிலத்தடி நீர் ஆய்வு பணிக்கு வர சொல்லியிருக்காங்க, போர்வெல் போடுவதற்காக. இது யூடியூப் சேனலில் போடுவேன்.
போட்டுங்க.
சரி.
உங்கள் YouTube page
Rajendran geologist open பண்ணி பார்த்துக்கோங்க. இது திருநெல்வேலி கலெக்டரேட்டு, இன்னும் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து ஆஃபீஸா?
ஆமாம்.
இங்கே ஏற்கனவே அதில் ஒரு போர், அது ரன்னிங்கில் இருக்கா அந்த போர்?
ஆமாம், ரன்னிங்கில் தான் இருக்குது. அது ரன்னிங்கில் தான் இருக்குது. அது ஒரே ஆஃபீஸ், ஒரே போர் தான் இருக்குது. மொத்தம் 3 ஆஃபீஸ் இருக்குனால
காண மாட்டேங்குது. இது கொக்கரகுளம் சயின்ஸ் சென்ட்ரு பின்னாடி. தாமிரபரணி கரை ஒரு 300 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது மேற்க தாமிரபரணி வற்றாத ஜீவநதி. ஆனாலும் இங்கே நிலத்தடி நீர் வழங்குறது மிக குறைவாக தான் இருக்கும். காரணம் நிலத்தடி பாறை அமைப்பு. நிலத்தடி பாறை அமைப்புங்கிறது இங்கே மிக மிக கடினம். இது 140 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்ரு நீளம் வடக்கு தெற்காக.
இந்த வளாகத்தில் இது ரெண்டாவது ஸ்கேன்.
140 வண்டி.
45 மீட்டர் லென்த்து,
சின்ன பட்ஜெட்டில்
140 மீட்டர் ஆழம்.
400 வண்டி.
முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த நடைபாதைக்கு பக்கத்தில் ஒரு பாயிண்ட்டு, அந்த ஓரத்தில் அதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. இங்கே இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. இதுதான் பெஸ்ட்டு பாயிண்ட்டு. 50 அடிக்குள்ளே, அது கீழே ஃபுல்லாக ஒரே பாறை தான்.
சரி, அந்த தொழிலை கற்று நேரம் இங்கே வந்து அப்ளை பண்ணி
அலுவலக பயன்பாட்டுக்கு மட்டும் இந்த தண்ணி, கட்டுமானத்துக்கு அல்ல, அலுவலக பயன்பாட்டிற்காக. இந்த பகுதியில் ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன், அதாவது நிலநீரியல் அமைப்பு ரொம்ப அருமை. தாமிரபரணி ஆறு சுற்றி வர வயல், வாய்க்கால், வற்றாத ஜீவநதி தாமிரபரணி. இங்கேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 200-300 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நிலத்தடி பாறை அமைப்பு கடினத்தன்மை காரணமாக இங்கே நிலத்தடி நீர் வளம் குறைவாக இருக்கும். இந்த ரெண்டாவது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் இங்கே உள்ள இடம் தான் பெஸ்ட்டாக இருக்குது. அதாவது அங்கேருந்து 34வது மீட்ரு, 34வது மீட்ரு இதில் உள்ள அடையாளம் தான் பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இது பக்கத்துலேயே போர் ஏற்கனவே ஓடிட்டு இருக்க போர் இருக்குது. அது கம்ப்ரஸர் தான் ஓடுது. இதுக்கு அடுத்த 2 சாய்ஸ் இங்கே இருக்குது. அது ரெண்டுமே ரொம்ப சுமார். ஸோ இங்கே மொத்தம் 3 பாயிண்ட் பெஸ்ட்டு பாயிண்ட் இருக்குது. முதல் ஸ்கேனில் உள்ள 2 பாயிண்ட்டு, இது ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள இந்த பாயிண்ட்டு. இந்த 3ல் எங்கே எதுலனாலும் போர்வெல் போட்டுக்கலாம். District panchayat office.
முதல் ஸ்கேனில் உள்ள ஃபஸ்ட்டு ப்ரிஃபரபிள் பாயிண்ட்டு இதுதான். இந்த ஜீப்புக்கு முன்னாடி இன்னொரு பாயிண்ட் இருக்குது, ரெண்டாவது பாயிண்ட். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று போடலாம். இல்லைன்னா அந்த ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பெஸ்ட் இடம் வந்து அந்த பம்ப் ரூமு ஏற்கனவே உள்ள போர்வெல் பக்கத்துலேயே வருது. இந்த மூணில் எதனாலும் போடலாம். மேல் தண்ணி மட்டும்தான் 40-50 அடிக்குள்ளே வர்ற தண்ணி. அதுக்கு கீழே ஃபுல்லாக ஸ்டோரேஜுக்காக ஆழமாக போட்டுக்க வேண்டியதான். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு. ரெண்டுமே மேல் தண்ணி தான், கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. ரெண்டாவது ஸ்கேனு 3 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு. அதில் ஒன்று பெஸ்ட்டு. எல்லாமே மேல் ஊற்று தான். 50 அடிக்குள்ளே மேல் கசிவு, அதை அடைக்காமல் பார்த்துக்கணும். சுமாராக ஓடும் கம்ப்ரஸருக்கு அல்லது 1 HP ஜெட்டுக்கு ஓடும்.